மேற்கு வங்கத்தில் தாய் தனது தோழியுடன் சேர்ந்து மகனை கொன்ற சம்பவமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் ஹுக்ளியை சேர்ந்தவர்தான் சாந்தா சர்மா என்ற பெண்ணும் இர்ஷத் பர்வீன் என்ற பெண்ணும் தோழிகளாக இருந்து வந்துள்ளனர். சாந்தா சர்மாவுக்கு திருமணமான நிலையிலும் கூட இருவருமே நெருங்கிய நட்பாக பழகி வந்துள்ளனர். ஆனால் இவர்களுக்குள் லெஸ்பியன் உறவு இருப்பது யாருக்குமே தெரியாது. இவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இர்ஷத் பிரவீன் தனது தோழியான சாந்தா சர்மாவின் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது அந்த வீட்டிற்குள் சாந்தா சர்மாவின் 10 மகமாயிரும் இருந்துள்ளான். இந்நிலையில்தான் தோழிகள் இருவருமே வீட்டுக்குள்ளேயே லெஸ்பியன் உறவில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது இதை எதிர்பாராத விதமாக சாந்தா சர்மாவின் மகன் அதனை பார்த்து விட்டான். அலறி அடித்து கொண்டு வீட்டிலிருந்து அவன் வெளியேறியும் உள்ளான். அதனால் அதிர்ச்சியடைந்த தோழிகள் இருவருமே அந்த சிறுவனை பிடித்து கொண்டு வீட்டிற்கு வந்தனர். எங்கே தங்களுடைய ரகசிய லெஸ்பியன் உறவு அம்பலமாகி விடுமோ என்ற அச்சத்தில் இருவரும் சேர்ந்து அந்த சிறுவனை அடித்தே கொன்றுள்ளனர். பின்னர் இருவரும் அங்கிருந்து தப்பியுள்ளனர். சிறுவன் கொலையான விஷயம் அக்கம்பக்கத்தினருக்கு தெரிய வந்தது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலில் காயங்களுடன் கிடந்த சிறுவனை சடலத்தையும் கைப்பற்றினர். அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள், மொபைல் டவர் இருப்பிடங்கள், தடவியல் ஆதாரங்களின் அடிப்படையில் லெஸ்பியன் தோழிகளான இர்ஷத் பர்வீன் மற்றும் அவருடைய சிறுவனின் தாயாரான சாந்தா சர்மா ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். மேலும் சாந்தா சர்மாவின் கணவரும் தன் மனைவி வேறு ஒரு பெண்ணுடன் உறவில் இருப்பதை அறிந்திருக்கிறார். இருப்பினும் வெளியே தெரிந்தால் அவமானம் என்று அவர் கருதி அமைதியாகவும் இருந்துவிட்டார். இத்தகைய சூழலில்தான் சாந்தா சர்மாவின் 10 வயது மகன் தன் தாய் வேறு ஒரு பெண்ணுடன் தன் பாலின உறவில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்திருக்கிறான். இதனால் எங்கு தங்களுடைய தன் பாலின உறவு வெளியே தெரிந்து அவமானம் ஏற்பட்டு விடுமோ என்று அச்சப்பட்ட அவருடைய தாயான சாந்தா சர்மாவும் அவருடைய தோழியான இஷத் பர்வீனும் சேர்ந்துதான் தன் மகனை தலையில் பலமாக தாக்கி கைகளில் வெட்டியும் அவரை கொடூரமாக கொன்றுள்ளனர். ஆரம்பத்தில் இந்த கொலையில் போலீசாருக்கு குழப்பங்கள் இருந்த போதிலும் சிசிடிவி கேமரா காட்சிகள், செல்போன் டவர், தடவியல் ஆதாரங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் போலீசார் ஆய்வு செய்தபோது இந்த குற்றம் தாய்தான் செய்தார் என்பது உறுதியானது. இந்த வழக்கில் சாந்தா சர்மாவும் அவருடைய தோழியான இஷத் பர்வீனும் தான் குற்றவாளிகள் என்று உறுதி செய்யப்பட்டதாக போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் வேறு ஒரு பெண்ணுடன் தன் பாலின உறவில் இருந்த திருமணமான பெண் ஒருவர் தன்னுடைய 10 வயது மகனை இந்த ரகசியம் வெளியே தெரிந்துவிடுமோ என்ற அச்சத்தில் கொலை செய்திருக்கும் வழக்கில் கைதாகி இருப்பது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும், அப்டேட்டாக நடக்கக்கூடிய செய்திகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.